கோயிலுக்குச் செல்லும் பொழுது நாம் கடைபிடிக்க வேண்டிய முக்கியமான பத்து விஷயங்கள். கோயில் செல்லும் பொழுது எப்பொழுதும் அங்கு உள்ள கிணற்றில் அல்லது குளத்தில் கை கால்களை கழுவிவிட்டு கோவிலுக்குள் செல்ல வேண்டும். சுவாமி வழிபாடு செய்யும் பொழுது கண்டிப்பாக வெறும் கைகளுடன் கோயிலுக்குப் போகக்கூடாது. குறைந்தபட்சம் பூக்களையாவது கொண்டு செல்ல வேண்டும். கோயில் கோபுரத்தை ஆண்கள் இரண்டு கைகளையும் தலைக்கு மேல் உயர்த்திக் கும்பிட வேண்டும். இறைவனிடம் நம்மையே முழுமையாக அர்ப்பணிக்கும் வண்ணம் ஆண்கள் தரையில் விழுந்து வணங்க வேண்டும். கோயிலில் நுழையும் போதும் திரும்பி வரும்போதும் கோபுர தரிசனம் அவசியம். கர்ப்ப கிரகத்தினுள் கடவுளுக்கு அலங்காரம் நடக்கும்போது திரையிட்டு இருப்பார்கள். அச்சமயம் வழிபடுதல் கூடாது. சிவன் கோயில் என்றால் மூன்று, ஐந்து, ஏழு என எண்ணிக்கையில் வலம் வருவது சிறப்பு. சுவாமிக்கும் பலிபீடத்திற்கும் குறுக்கே செல்லக்கூடாது. மற்றும் பலிபீடம், விக்கிரகம் ஆகியவற்றின் நிழலை மிதித்தல் கூடாது. விபூதி, குங்குமம், பிரசாதம் வாங்கி நெற்றியில் இட்டுக் கொண்ட பின் மீதமானவற்றை கீழே கொட்டுதல், சுற்றுத் தூண்களில் தடவுதல் கூடாது. மற்றும் நடந்து கொண்டே நெற்றியில் விபூதி இடக்கூடாது. நம்முடைய பேச்சுக்களோ செயல்களோ அடுத்தவர்களுடைய வழிபாட்டையோ தியானத்தையோ கெடுக்கக்கூடாது. ஆகவே இவை அனைத்தும் கோவிலுக்குச் செல்லும்போது அவசியம் கடைபிடிக்க வேண்டிய பத்து விஷயங்கள். மேலும் சிவன் கோவில்களில் கடவுளை வணங்கிய பின் சிறிது நேரம் அமர்ந்து வர வேண்டும். பெருமாள் கோவில்களில் அமரக்கூடாது.